தற்போது தமிழக அரசியல் களத்தில் அதிமுக அரசியல் அனாதை ஆனதா என்ற கேள்விகள் எழுந்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கட்சியை ஆக்டிவாக வைக்க குழுமேல் குழு அமைத்தார். ஆனால் அது எதுவும் பயனளிக்கவில்லை. திமுகவின் பலம், தமிழக ஊடகங்களின் நடுநிலைத்தன்மை, அண்ணாமலை ரிட்டர்ன், விஜயின் வருகை என தமிழக அரசியல் சூடு கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் அதிமுகவை யாரும் சீண்டவில்லை. இந்த நிலையில் பத்து பேர் கொண்ட கள ஆய்வுக் குழு ஒன்றை அமைத்தார். அந்த குழு அளிக்கும் அறிக்கையின் அடிப்படையில் கட்சிக்குள் நடவடிக்கை இருக்கும் என்றது எம்ஜிஆர் மாளிகை வட்டாரம். அதே நேரத்தில் இது களையெடுக்கும் குழு அல்ல, வெறும் கண்துடைப்பு குழு என்று வெடி வீசுகிறார்கள் சீனியர்கள். கட்சியின் உள் விவகாரங்களை அறிந்து கொள்ளவும் அதை சரி செய்யவும் முன்பு நால்வர் அணியை அமைத்தார் ஜெயலலிதா. அதில் எடப்பாடியும் ஒருவர். அந்த நால்வர் அணி செய்த வேலையை இப்போது பத்து பேர் கொண்ட குழு மூலமாக செய்ய நினைக்கிறார் எடப்பாடி. அதற்காகவே துணை பொதுச் செயலாளர்கள் கே பி முனுசாமி, நத்தம் விஸ்வநாதன், பொருளாளர் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன், தலைமை நிலைய செயலாளர் எஸ் பி வேலுமணி, அமைப்பு செயலாளர்கள் P Thangamani, T Jayakumar, C V Shanmugam, ச செம்மலை, வரகூர் அருணாச்சலம், மகளிர் அணி செயலாளர் ப வளர்மதி ஆகியோரை கொண்டு கள ஆய்வு குழு ஒன்றை அமைத்திருக்கிறார். இப்படித்தான் நாடாளுமன்ற தேர்தலுக்காக பூத் கமிட்டி அமைக்க எண்பத்தி இரண்டு பொறுப்பாளர்களை நியமித்தார் எடப்பாடி. ஆனால் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட மாவட்டத்துக்கு கூட பெரும்பாலானோர் நேரில் செல்லவில்லை. எடப்பாடியால் அந்த பொறுப்பாளர்களை கண்டிக்க கூட முடியவில்லை. தேர்தல் தோல்வியால் அதிருப்தியில் இருந்தவர்களிடம் புள்ளி விவர சால்ஜாப்புகளை சொல்லி அமைதியாக்கிவிட்டார். அதிலும் ஒத்திவைக்கப்பட்ட கரூர், புதுச்சேரி தொகுதிகளுக்கான ஆய்வுக் கூட்டம் என்னவானது என்றே தெரியவில்லை. அதிமுக நிலைமை இப்படி இருக்கும் போது விஜயும் தற்போது டாடா காட்டிவிட்டார். அதற்கு வலுவான அடித்தளம் இருக்கும் அதிமுக அதற்கு தகுதியான தலைமையை கொண்டிருக்கவில்லை என்பதுதானாம். மேலும் அதிமுகவின் வாக்குகளை ஏற்கனவே பாஜகவிடம் பறிகொடுத்து விட்டது. இருக்கும் இருபது சதவீத வாக்குகளில் எட்டு சதவீத வாக்குகளை மீண்டும் பாஜக பறிக்கும் என்பதே கள நிலவரம். மேலும் உடைந்த அதிமுகவை இணைத்தால் கூட விஜய் அதிமுக பக்கம் சாய்ந்திருப்பார். எடப்பாடி பிடிவாதமாக இருந்ததால் தான் விஜய் அதிமுக கூட்டணி இல்லை என தெள்ளத் தெளிவாக கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்துதான் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட தளவாய் சுந்தரம் எம்எல்ஏ மீண்டும் கட்சியில் இணைத்தார் எடப்பாடி பழனிசாமி. விஜய் கொடுத்த அடியிலிருந்து மீள முடியாமல் இருக்கிறாராம் எடப்பாடி. கட்சியை ஒருங்கிணைக்கவில்லை என்றால் இப்படித்தான் நடக்கும். நேற்று முளைத்த காளான் எல்லாம் கூட்டணி குறித்து பேசி நமது மூஞ்சியில் கரியை பூசுகிறான். இதைத்தான் படித்து படித்து சொன்னோம், கட்சியை ஒருங்கிணைத்தால்தான் நல்லது என. தென்சென்னை என்ற ஒரு தொகுதிக்காக ஜெயக்குமாரை நம்பி கட்சியை மொத்தமாக முடித்து விட்டீங்க என சீனியர்கள் எடப்பாடியை கடிந்து கொண்டனராம். மேலும் உங்கள் பிடிவாதத்துக்கு எல்லாம் இனி கட்டுப்பட முடியாது, களமும் காலமும் திமுகவுக்கு எதிராக உள்ளது, இதையும் பயன்படுத்தவில்லை என்றால் நீங்கள் கட்சியை விட்டு சென்றுவிடுங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்ற அளவிற்கு பேசி உள்ளார்களாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.